மாமா ஸ்குவாட் நிறையவே இல்லை மாமா, நல்லா இருக்காது.
மாமா புதினா போதுமா?
புதினா போதும்.
என்ன
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நியூ இயருக்கு பிரியாணி போடுறோம். ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை கொட்டிக்கிறணும்.
யாரு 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 சொன்னா மாறியா அப்படின்னு சொன்னாங்க. மாறியா இருந்தது.
தக்காளியும் சேர்ந்து விழுகுது.
வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி நல்லா வதக்கணும். பிரியாணி எப்படியும் கிண்டி கடைசி குப்புற கவுரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இவர் வாய் வச்சா
இவன் அங்கிட்டு இங்கிட்டு இது போகுது வண்டு இப்படி.
நாலு செங்குல எட்டு செங்குல வைங்கன்னா கேட்க மாட்டேங்க. பழைய அடுப்பு தூக்கிட்டு வந்து வைக்காங்க.
ஏ அப்ப இவரு தான் இதுல வைக்கணும்னாரு.
வீடியோ எடுக்காத கேம் விளையாடுறாங்க நிறையவே.
பட்டெல்லாம் போட மாட்டீங்களா?
அட உங்க அம்மா டவுன் பட்டதெல்லாம் ஃபர்ஸ்ட் போடணும். அதை முதல்ல எப்படியா கொஞ்சம் லைட் எண்ணெய் ஊத்தியா.
பண்றாரு பட்டியல காசு
அதாவது பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பட்டையை தான் போடணும். நாங்கள் வெங்காயத்தை அவசரப்பட்டு போட்டோம். அதனால இப்போ மறுபடியும் எண்ணெய் எதுக்கு இவ்வளோ ஊத்துன?
ஏ போதும் போதும்.
நல்லாதான்.
பிரியாணி இப்படிதான் ஊத்தணும்.
பிரியாணிக்கு எண்ணெய் நிறைய ஊற்றலாம்னு சொல்லிட்டாங்க. பட்டையெடு.
பட்டை எடுத்து வெட்டிட்டு போடு.
பட்டப்படாத பிரியாணி.
நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிற அவசரத்தில் பட்டையை போடுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை போட்டோம்.
அந்த பொடி இது பரடு. வெங்காயத்தை போட்டோம்.
நீங்கள் வேற எதுவும் நினைக்காதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைய கவர் பண்ணி எடுங்க. இந்த பிள்ளை வந்து வாய் ஓவரா பேசுறா. வெங்காயம் வெட்டி இவ மூக்குல இருந்து தண்ணி வந்ததுனால வெங்காயத்துக்குள்ள வந்துச்சு தண்ணி. ஆ போடு போடு பட்டைய போடு.
கொட்டிட்டியா?
ஆ ஃப்ரெண்ட்ஸ் பட்டைய போட்டாச்சு.
பட்டை பட்டை போட்டாச்சு, பட்டை போட்டாச்சு.
பட்டைய போட்டு ஆ பட்டைய போட்டாச்சு.
அடுத்து காலையில வயித்தாலதான்.
மாமா அந்த பொடி எப்ப போட? கருகுது மாமா, கருகுது.
வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போட வேண்டியதான்.
மாமா தட்டுல பின்னாடி கொஞ்சம் கேவலமா இருந்துச்சு.
ஒரு நாலு அஞ்சு தக்காளி போடுன்னா அரை கிலோ வா வாங்கின தக்காளி எல்லாத்தையும் போட சொல்லிட்டாங்க. பிரியாணி நல்லா இல்லாட்டா அதுக்கு காரணம் மாறிக்கண்ணி.
ஆ நான் என்ன பண்ண? இவர் யாருல ஏர்வாடி எனக்கு அங்கிட்டு விட்டாலே யாரு?
லைட் போட்டுட்டேன் என்ன இப்படிதான் இருக்கலாம். இந்த லைட் கரண்ட் பில்லு செலவாயிரும். இப்பவே பார்க்கலவா?
அப்படியே கொண்டே வச்சுக்கோ, கொண்டே எடுத்து.
இஞ்சி பூண்டு விழுது, அதை இப்போ போட போறதா மாதிரி கண்ணு. இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு விழுது.
புகை.
இப்போ கரெக்டாக தக்காளி வதங்கிடுச்சு. தக்காளி வதங்க வதங்கினோடனே இஞ்சி பூண்டு விழுது. எல்லாரும் போடுங்க, அப்புறம் தான் பிரியாணி சூப்பராக வரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்றோம்னா தயிர் கொஞ்சம் இதில் ஆட் பண்றோம்.
அறுபது மாமா. இவரு வீடியோ கேண்டி இருக்கு இத பத்துறாரு. ஆமா
பார்த்தீங்கன்னா நான் குக்கரில் கிண்டி ஈஸியாக பண்ணி தரேன்னு சொன்னேன். இது சட்டியில தான் அண்டாவில் தான் ஆறு பேத்துக்கு பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. பிரியாணி நல்லா வரணும் தான் காரணம். கொஞ்சம் மல்லி கொஞ்சம் போடுறோம், இதை அள்ளி போடுறோம், இது கொஞ்சம் கடைசி வைக்கிறோம்.
மாமா இத போடுங்க மாமா, இத வேகாது. பாடா படுத்தாதீங்க மாமா.
ஏப்பா இதை பார்க்கலாமா? நான் எதுக்கு வைக்கிறேன்?
வெள்ளை கலர்ல பிரியாணி நெய் வருது. சுதான் கிண்டு.
நாங்க என்ன பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வதக்கி ரெடியா வச்சுட்டோம். ஆனா அரிசியை ஊற வைக்க மறந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தப்ப நீங்க பண்ணாதீங்க. அரிசியை ஊற வச்சுட்டு வேலையை பாருங்க.
உங்களை மாதிரி முட்டாள் பண்ண. இன்னைக்கு எத்தனை கிளாஸ் போற?
ஒன்னு ரெண்டு மூணு மூணு போடு, மூணு தானே?
உன் சைடு ஃபால்ட் வந்துட்டு எங்கடா பார்த்து முறைக்கிற? பேசுற எச்சி தெரிச்சா லீவ்ல தெரிச்சா
முறைக்கிறாங்க.
ஆ நான் பேசும்போது எஞ்சி தடிச்சு இதுக்குள்ள சட்டிக்குள்ள உழுவுன்னு சொல்றாங்க.
ஏன்
டேஸ்ட் கூடுறதுக்காக தானே அப்படி செய்யறேன், அது அவளுக்கு தெரிய மாட்டேங்குது.
லைட்டா மூக்கு சரி சீந்தி போடுங்க, என்ன டேஸ்டா இருக்கு?
கொஞ்சம் சும்மா அந்த இதை கொண்டாடா, அந்த கறியை கொண்டாடா, கறியை போட்டு நம்ம வாட்டி
மசாலா போட மாட்டாங்களா?
மசாலா தான் நம்ம போட்டு போட உப்பு இட்டு வா.
வீடு எடுக்கிறது
ஏன்னா கறியை போட்டதை வீடியோ எடுத்தியா?
எடுத்தாச்சு.
ஆ கறியை போடுறத வீடியோ எடுக்கலாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கறியை போட்ட வீடியோ எடுத்துருக்கா, நல்லா பார்த்துக்கோங்க. கறியை போடணும், கறி போட்டால் தான் பிரியாணி.
இல்லைன்னா தக்காளி சோறு.
ஆ இருந்தா
தக்காளி தான் நிறைய கிடக்குது. உப்பு சொன்னனுக்கு நிறைய போடுவாரு.
உப்பு தூத்துக்குடிக்காரம்ல உப்பு போடணும்ல. அதுக்காக கமெண்ட்ல ஏதாவது வையாதீங்க, தூத்துக்குடிக்காரன் உப்பு போடணும். எல்லாரும் உப்பு போட்டு தான் சாப்பிடுவீங்க.
ஒழுங்கா எடுத்து வை.
அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க.
அண்ணா மாமாட்ட அந்த அது போதாதா? சிக்கன் முடி எந்த காணாது.
பட்டை பத்து ரூபா பட்டையிலே பொடியை கொஞ்சம் அரைச்சி கொடுத்தாங்க, அதை நம்ம சும்மா பெசலாக சேர்த்துக்கலாம். சிக்கன் பொடி ஒரு பாக்கெட்டு ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். நம்ம பிரியாணி பொடி யூஸ் பண்ணுறதே கிடையாது, நம்ம ஒன்லி ஃபார் சிக்கன் பொடி தான்.
ஆமா, பிரியாணி பொடி எதுக்கு வாங்கல?
அம்மா மோந்து பாருங்க. வேணாம் வேணாம் மாமா வேணாம்.
வேணாம்.
அரை டீஸ்பூன் மிளகா பொடியை லைட்டாக தெரிஞ்சும் தெரியாம சேர்க்காதீங்க.
சோலி முடிச்சுட்டாக போங்க, வர்றப்ப தூக்கிரும். குண்டி இப்படி விரிச்சுக்கிட்டாலே நல்லா இருக்கும்.
ஆமா, சும்மா
சாயங்காலத்துக்கு ஓடி ஓடி போக வேண்டியதான்.
பிச்சுக்கிட்டு போக போகுது.
அந்த கரண்டில ஃபுல்லா போட்டு
வேற பொடி போட போறது இல்லையா? அல்ல ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சிக்கன் பொடி போட்டாச்சு.
கரண்டில தான் போட்டிருக்காரு.
ரெண்டு சிக்கன் பொடி போட்டதுக்கு அப்புறம் மழை மழை நம்ம வதக்க ஆரம்பிச்சிடணும்.
ஆமா மல்லிப்பொடி.
கண்ணுக்குள்ள பொடி விழுந்திருக்கும் கொஞ்ச நாள்.
சும்மா சாமி, நீ எல்லா பொடியும் கொடுத்து
தாளம் எவ்வளோ உள்ள போட்டுது கவனிக்காம இருந்துச்சு. இந்த மாதிரி தவிர நீங்க செய்யாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மாமா மல்லிப்பொடி.
மல்லிப்பொடி
இவருக்கு சமைக்க தெரியாது, நம்ம கோயில போடுற மாதிரி போடுறாரு பாரு. கோயில போடும்போது உங்க ஐயா இப்படி தானே போடுவாரு.
கோயில போடுற மாதிரி போடுறோம்னா.
போது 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 போதும்.
ஓ மல்லி காசா பணமா போட்டு. ஆ மல்லிப்பொடி தான். இது சீரகத்தூளா, சோம்பு போடுது.
எல்லாத்துலயும் போட வேண்டியதான்.
இது ஷாம்பு போடு, சோம்பு பவுடர்.
ஷாம்பு போடுறான்.
தெரியல, லைட்டா அடிச்சுட்டு வந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
ஏதாவது ஒண்ணு விட்டுட்டானா எப்படி? அவ்வளவுதான் நினைக்க. பொடி என்ன பொடி?
உச்ச நாளையில ஒன்னா ஏத்துக்குவேன்.
பிரியாணி பொடி. அது என்னைக்கு கொடுன்னே தெரியல, அது அங்கே போறோம் போட்டு.
பேச பாருங்க பாருங்க பாருங்க.
ஐயோ பாவம் அழுதுட்டாரு.
அதுக்கு தான் எல்லாம்
மூஞ்சி மட்டும் சும் பண்ணியாச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
நான் இருந்தேன் நான் இருந்தேன். நீ இல்ல.
ஒரு குடத்தை தண்ணி இப்போ உள்ள கொஞ்சம் தான் ஊற்றணும்.
மூணு
வேற எதுக்காக தான் மாமா மூணா இருக்கும்.
ஆறு
மாமா இன்னும் கலரே பிடிக்கல மாமா கோழி.
இப்ப சாயம் பூசி விடு, பெயிண்ட் அடிச்சு விடு.
அதானே வாங்கிட்டு வந்தோம். கேசரி பொடி போட்டா நல்லா இருக்கும்.
ஏழா
ம் எத்தனை தனி?
ஏழு ஊத்து ஊத்துணுமா இருந்தது.
ஏழு தனி அம்மா.
அரிசி உள்ள போடுறோம். நீங்க யாரும் இந்த மாதிரி வீட்டுல கஷ்டப்பட்டு செய்யாதீங்க. நூறு ரூபாய்க்கு கடையில கொடுத்தீங்கன்னா அருமையா பிரியாணி கொடுத்துருவாங்க. அதை எடுத்து நியூ இயருக்கு நல்லா என்ஜாயா கொண்டாடுங்க. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு யாரும் வீடியோ பண்ண வேண்டாம். தண்ணி நிறைய தண்ணி நிறைய ஊத்திக்கணும்.
அப்படிதான் எனக்கு தோணுது.
சரி, அந்த மூடி எடு, மூடி எடு, மூடி எடு.
ஊற வைக்கல நீங்க, கரெக்டா தான் இருக்கும்.
உப்பு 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 உப்பு. கடைசியா அரிசி போட்டதுக்கு அப்புறம் தேவையான அளவு உப்பு. நீ எதுக்கு எடுத்தார? நிறைய போடுங்க, டவுட்டா இருக்க.
கலக்கி நக்கி பாருங்க.
கிண்டி விடுங்க.
உப்பு உப்பு நிறைய தான் இருக்கு.
கையில நக்கி பார்த்துட்டு உப்பு நிறைய இருக்கான்.
அதாவது இப்ப என்ன பாத்தீங்கன்னா கடைசியா நம்ம எல்லாம் உப்பு போட்டாச்சு. உப்பு கரெக்டா இருக்கா இல்லையான்னு இப்ப வந்து அடிக்கடி பார்க்க போறோம். கையா கொண்டா, பயப்படக்கூடாது. உப்பு பார்க்கும் போது பயப்படவே கூடாது. எல்லாம் பயப்படுறாங்க, நான் வைக்க பாருங்க. நல்ல டேஸ்டா இருக்கு. இப்படி எடுத்துங்களா அரிசி வேகலாம் பாக்க.
டேஸ்டா இருக்கு மாமா.
ஆமாதாயா,
பரவாயில்ல கூட திம்பாரு லவக்கு லவக்குன்னு.
கண்ணு கலக்குது.
மாமா எனக்கு வேணும்.
இரு ஊத்தியா குடிச்சிருவான்னு நினைக்கேங்க.
நல்லா இருக்கு, அழகா டேஸ்டா இருக்கு. என்ன சிக்கன் பொடி, சிக்கன் பொடியோட மகிமை டேஸ்டா இருக்கு.
அழகா இருக்கான். பாத்துட்டு வந்திருக்காரு.
நான் வீசிக்கிட்டு இருக்கேன்ல.
பாத்தீங்களா பிரான்ஸ், நம்ம பிரியாணியோட மகிமை.
ம் ஏ டேஸ்டா இருக்குப்பா.
இப்ப சால்னா அரிசி வேகத்துக்குள்ளே இப்படி குடிக்காங்களே, பிரியாணி வெந்துச்சுன்னா சும்மா அதிரும்ல.
அது அப்படிதான் லைட்டா.
ஆமா போட்டுருங்க.
இது யாருக்கு வச்சு எங்களை வச்சது? அவ்வளவுதான் முடியாச்சு. இப்ப எல்லாரும் ஒரு தம் போடணும். தம் போட்டாதான் பிரியாணி வேகணும் பாய் சொன்னாரு. அதனால ஏதாவது ஒரு தம் போட்டு வரோம். போங்க. கமெண்ட்ல எவனும் சிரிக்காதியா, சும்மா காமெடி பண்ண.
என்னம்மா பிள்ளைங்க
அப்புறமா
ஃப்ரெண்ட்ஸ்,
கறி கறி வெயிட் பண்றோம்.
உங்களுக்குலாம் ஹாய் போடல ஃப்ரெண்ட்ஸ். கண்ணு எரியுது, அதான் தட்டிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கறி பொரிக்க போறோம். ஆனா பொரிக்கிற வேலை நம்ம வேலை இல்ல. மேடம் இங்க இருக்காங்க, அவங்க மூஞ்சிய பேச காமிங்க. இந்தாங்க மேடம். ஏன்னா அதை பொரிச்சு அதை பிரியாணி போட தெரியாதுன்ட்டாங்க. சிக்கன் நாங்க நல்லா பொரிப்போம், பொரிச்சுக்கிட்டே நல்லா திம்போன்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இங்க வந்து பாருங்க, நல்லா தண்ணி வத்திருச்சு. க்ளோஸ் ஆடு க்ளோஸா கீழே கொண்டு போய் சொல்ல, அப்படி கொண்டு போ.
உள்ள போட்டுருவேன். என்ன பண்ணுவீரு?
ஆ உள்ள போட்டு மொபைல் பிரியாணி ரெடி அப்படின்னு சொல்லுவேன் நான்.
உள்ளதான் சொல்லு. நீர் சோகத்துல இருப்பீரா, மொபைல் பிரியாணி ரெடிம்பீங்களா?
கடைசியா இதுல போடுறோம்.
பூட்டிட்டாரு. பிரியாணி நல்லாவே காட்டல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் தம்மு போட்டிருக்கோம். அப்பையிலேருந்து தம்மு தம்முன்னு உங்களை ஏமாத்திட்டேன். இப்போதான் நிஜமாவும் நாங்கள் தம்மு போட்டிருக்கோம்.
நமக்கு ஏமாத்துவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆயிட்டு. எல்லாருக்கும் happy new year.
Happy new year.
மூணு நிமிஷம் இருக்கு. அப்புறம் அப்புறம் ஊடல.
அது கேட்காதீங்க, அது அழிச்சா குளிச்சா இப்ப மொத்தம் இருந்து
ஆ கேட்கிறியா?
போதும் போதும் போதும்.
அழிச்சா குளிச்சா திரும்பி திரும்பி.
சாப்பிட்டு வைக்கணும்.